அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நமது மதரசாவுல ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் பல பயனுள்ள விஷயங்களையும் பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு வாரமும் கேட்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? இந்த காதுல வாங்கி அந்த காதுல என்ன செய்யணும்? காதுல வாங்கக்கூடிய விஷயங்களை கல்புக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுடைய பிரெயின்குள்ள, உங்களுடைய உள்ளத்துல நீங்க என்ன செய்யணும்? எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை ஸ்டோர் பண்ணி வச்சாதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன செய்யும், உங்களுக்கு பலன் அளிக்கும். நீங்க பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம். ஏன்னா இதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு கட்டுக்கதையோ இல்ல ஏதோ ஒரு மூவியோடைய ஸ்டோரியோ நான் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு சொல்லுவோம், சஹாபாக்களுடைய வரலாறு, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னா இப்படின்ட்டு பல விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால அதை நல்ல முறையில கரெக்டா கவனிக்கணும். ஷைத்தான் இப்ப என்ன செய்வான் தெரியுமா? இந்த நேரத்துல ஏதாவது நல்ல உபதேசம் கேட்கும் பொழுது அப்படியே அதர் சிந்தனையில கொண்டு போய் கவனம் செலுத்துவான். இப்ப யாராவது இங்க புதுசா உள்ள வர்றாங்க அப்படின்னா, மரசாக்குள்ள வர்றாங்கன்னா அங்க போய் ஃபோக்கஸ் போயிடுறது. இப்ப மரசுக்கா வர்றாங்க, அது எல்லாரும் பாத்தீங்கல்ல? ஆமா, அஸ்ஸலாமு அலைக்கும். அது மாதிரி என்ன செய்யக்கூடாது, கவனம் செதறவே கூடாது. பேசக்கூடிய எண்ணம் மட்டும் தான் நீங்க என்ன செய்யணும், கவனிக்கணும். இந்த வார்த்தைகளை கவனிங்க, என்ன சொல்ல வர்றோம், என்ன எதை பத்தி சொல்றாங்க அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வந்து நம்ம ஒருங்கிணைத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் கவனிக்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மறுமையில அல்லாஹு தாலா சில மனிதர்களை பார்க்க மாட்டானா, பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவங்கள தூய்மைப்படுத்த மாட்டான். தூய்மைப்படுத்த மாட்டான்னா என்ன அர்த்தம்? பாவங்களை எல்லாம் மன்னிக்கவே என்ன செய்ய மாட்டான், மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான மனிதர்கள் யாரு, என்ன அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, வறுமையில அல்லாஹ் பார்க்க மாட்டானா? சுப்ஹானல்லாஹ். இது நம்ம யோசிச்சாலே எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு தெரியுதா? இப்ப நம்ம பேரண்ட்ஸே எடுத்துக்கோ, நீ பண்ற சேட்டைக்கு உன் கூட இனிமே பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் அவங்ககிட்ட எதுவுமே பேசாம இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எத்தனை பேர் நம்ம அழுது இருக்கோம், இருக்குது இல்லையா? அம்மா பேசுங்கம்மா, இல்லம்மா நான் இனிமே அந்த தப்பு பண்ண மாட்டேம்மா சொல்றாங்கல்ல. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே சண்டை போட்டு இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன்ல போப்ல அப்படின்னு சொல்லிட்டோம்னா சில பேர்லாம் என்ன செஞ்சிருவோம், பேசு பேசுன்னு என்ன செய்யறது, கெஞ்சிரு. சரி, நல்லா பாதுகாக்கணும். அப்படியான மனிதர்களுக்குள்ள நம்ம வந்து மனஸ்தாபம் இருக்கும் பொழுது பேச மாட்டேன் உங்ககிட்ட வந்து இனிமே நான் இது பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ. ஆனால் அல்லாஹு தாலா சில மனிதர்களை அவங்கள பார்க்க கூட மாட்டானா. எல்லாருக்கும் ஒரு எய்ம் இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல. அல்லாஹ் எல்லாருமே பார்க்கணும் விருப்பப்படுறீங்களா? விருப்பப்படுறோமா இல்லையா? விருப்பப்படணும் கண்டிப்பா. அல்லாஹ் இந்த உலகத்துல யாராவது பார்த்திருக்காங்களா? ரசூல்லா பார்த்திருக்காங்களா? பார்த்திருக்காங்களா பார்க்கலையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கவே இல்லை, பேசியிருக்காங்க. சில நபிமார்கள் என்ன செஞ்சிருக்காங்க? பேசியிருக்காங்க. ஆனால் நேரடியா ரசூல் அல்லாஹுவை யாருமே என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. இன்னைக்கு எப்ப பார்க்க போறோம் நாம? மறுமையில. மறுமையில எல்லாருமே பாத்திர முடியுமா? காஃபிர்கள் பார்க்க முடியுமா அல்லாஹுவ? முனாஃபிக்குகள் பார்க்க முடியுமா? நல்லவர்களாக, உண்மை முஸ்லிம்களாக, உண்மை முக்மீன்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தாதான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். இப்போ உதாரணமா ஒரு குட்டி கதையை சொல்லிட்டு யார் யார் அல்லாஹ் வந்து மறுமையில அவங்கள பார்க்க மாட்டான் அப்படிங்கிற பட்டியலை நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை உங்களுக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு கீழே ஒரு பணியாள் இருந்தார். ரொம்ப வந்து என்ன சொல்றது, அது பேர் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, ரொம்ப பணிவிடை செஞ்சு, அது என்ன சொல்லுவாங்க, இல்லக்கா, ஐயோ சரியா, விசுவாசமா ஒரு பணியாள் இருந்தா ஒரு அரசனுக்கு. என்னன்னா, என்ன சொன்னாலும் அரசன் சொன்னா சொல்லுங்க அரசரே உங்களுக்கு என்ன வேணும், என்ன எல்லா தேவைகளையும் என்ன செஞ்சிருவான், அந்த விசுவாசமான அந்த பணியால் நிறைவேற்றிடுவான். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பணியால் அந்த அரசனுக்கு துரோகம் செய்ய ஆரம்பிக்கிறான். இருக்கிற அரச சபைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள், அதாவது தங்க வெளியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல அரசன், அதெல்லாம் எடுத்து தூக்கிட்டு ஓடியே போயிட்டான். இந்த அரசனுக்கு ரொம்ப கஷ்டம், தாங்கவே முடியல. என்னடா நம்ம சாப்பாடு போட்டு நமக்கு விசுவாசமா இருந்து இவ்வளவு வசதிகளை நம்ம செஞ்சு கொடுத்து இப்படி நமக்கு வந்து மோசம் பண்ணிட்டானே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு அந்த அரசர். என்ன செய்யறாரு, மற்ற பணியாட்களை விட்டுட்டு எங்க இருந்தாலும் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பணியாளை கண்டுபிடிச்சு, அந்த விசுவாசமா இருந்தான்ல அந்த பணியால இதர பணியாட்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வரும்போது அவன் மனசுல நினைக்கிறான், ஐயோ நம்ம அரசருக்கு எவ்வளவு விசுவாசமா இருந்தோம், நம்ம இப்படியெல்லாம் திருடிட்டோமே, நம்ம அந்த அரசருக்கு முன்னாடி எப்படி வந்து நான் நிக்கிறது, ஐயோ எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்ட்டு மனசுல அவ்வளவு ஒரு சஞ்சலம், அவ்வளவு ஒரு கவலை. கவலையோடு அந்த அரசனுக்கு முன்னாடி அந்த பணியாள் வந்து கூனி குறுகி ரொம்ப, ஏன்னா திருடிட்டு போயிட்டான்ல, அவன் தப்ப உணர்ந்து நிக்கிறான். நிற்கும் பொழுது இந்த அரசன் சொல்வானா, உன்னை நான் எவ்வளவு உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சேன், நீ கேட்டதெல்லாம் நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன்ல, இருக்க இடம் கொடுத்தேன், உனக்கு வந்து ட்ரெஸ் கொடுத்தேன், நான் உண்ணக்கூடிய அந்த உணவு உயர் ரகமான அரசருடைய சாப்பாடுலாம் தெரியும் இல்லையா, அந்த சாப்பாடை உனக்கு நான் கொடுத்தேன்ல, ஏன் இப்படி துரோகம் பண்ண, எதனால நீ இப்படி துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணியாள் சொல்வானா, ஐயா அரசரே, எனக்கு வந்து பேராசை ஆயிடுச்சு, இந்த பொண்ணையும் பொருளையும் பார்க்கும் பொழுது எனக்கு பேராசை ஆயிடுச்சு, அதனால நான் என்ன செஞ்சுட்டேன், தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த அரசர் இது பண்ணி அந்த பணியாளை மன்னிச்சு அந்த அரசர் ஏத்துக்கிட்டார். இந்த கதையில என்ன நியதி அப்படின்னா, நாம ஒரு நாள் நம்மளுடைய எஜமானனாகிய அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போறோம், சந்திக்க போறோம். அப்படிதானப்பா? அந்த அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்கல, எல்லாமே கொடுத்திருக்கான் இல்லையா, எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கா. சின்ன சின்ன விஷயங்கள். இப்ப நம்மளுடைய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, கண்ணாடிக்கு முன்னாடி நிப்போம், நின்னுட்டு இன்னும் கொஞ்சம் வளர்த்தியா இருந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் கலரா இருந்தா நல்லா இருந்திருக்குமே, சரி இந்த புருவ முடி இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஐயோ கொஞ்சம் ஒல்லியா இருந்தா நல்லா இருந்திருப்பேன், ஐயோ கொஞ்சம் சத்தா. அல்லாஹ்வுக்கே நம்ம கரெக்ஷன் சொல்லிட்டு இருப்போம், அப்படிதானே? அப்படியெல்லாம் எதுவுமே இது பண்ணக்கூடாது. நம்மளுடைய மைனஸ் பாயிண்டே அதுதான். எதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தானோ அதெல்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம். சின்ன சின்ன குறைகளை, எனக்கு அதை கொடுக்கல, எனக்கு இது இல்லை, எனக்கு அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு மனிதனுடைய சைக்காலஜி அதுதான். நல்லா பாதுகாக்கணும். அதனால அல்லாஹுவை சந்திக்க போகக்கூடிய நாம அவன் கொடுத்த சில விஷயங்களை நம்ம வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அந்த சூரியன், சந்திரன், பூமி இதெல்லாம் யாருக்கு படைக்கப்பட்டிருக்கு? யாருக்குப்பா? யாருக்கு படைக்கப்பட்டிருக்கு? நமக்கு தான். நமக்கு தானே சூரியன் வருது, நமக்காகத்தானே சந்திரன் வருது, நமக்காகத்தான் மழை பொழிய வைக்கிறான், நமக்காகத்தான் விளை நிலச்சல்களை வந்து விளைய வைக்கிறான், எல்லாமே நமக்காகத்தான் செய்யறான். அப்படியான ரப்புல் ஆலமீனுக்கு நாம அந்த மறுமையில அவனை சந்திக்கும் போது தொழுகாம, சரியா நம்ம ஓதாம, நம்ம எந்த ஒரு நல்ல அமலும் செய்யாம வீசின கையும் வெறும் கையுமா போய் அவனை சந்திச்சா எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்கும்? நல்லா இருக்காது இல்ல? எப்படி கொஞ்சம் ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, யா அல்லாஹ் நான் எந்த அமலுமே செய்யல யா அல்லாஹ், என்ன நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மன்னிப்பானா? ஏதாவது ஒண்ணு அமல் செய்ய முயற்சி செஞ்சிருக்கணும். ஒரு 5 வக்து தொழுகையைத்தான் நமக்கு கடமையாக்கி இருக்கான். அந்த தொழுகையவே அவ்வளவு பாரமா நினைச்சு தொழுதுட்டு இருக்கிறோம். முனாஃபிக்குகளுடைய தன்மையில இதுவும் ஒன்று. தொழுகை என்ன செய்வாங்களாம்? பாரமா நினைப்பாங்க. ஐயோ இப்படி தொழுகையுடைய வக்து வந்துருச்சே, நின்னு தொழுகணுமே. அந்த தொழுகையில கூட என்ன, எப்படி முனாஃபிக்களுடைய தொழுகை நான் சொல்லியிருக்கேன்ல, கோழி கொத்துவது போல என்ன செஞ்சிருவான், தொழுது முடிச்சிருவான். கடகட கடகடன்ட்டு என்ன ஓதுறானே தெரியாது. அப்படிதான் நம்ம சில பேருடைய தொழுகை இருக்குது, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அதே போல ஃபஜ்ரு இஷாவும் ரொம்ப பெரிய பாரம் நமக்கெல்லாம். யோசிச்சு பாருங்க, ஃபஜ்ருக்கு எழுதுறதுக்கு என்ன பாடுபட்டுட்டு இருக்கோம். ஆனால் ஃபஜ்ருடைய நேரத்துலதான் அல்லாஹ் நமக்கான பரக்கத்தை இறக்குறானா. அப்படியே ஃபுல்லா வானத்துல இருந்து நிறைய பரக்கத்துகள் இறங்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா என்ன அந்த பரக்கத்துகளுடைய வகைகள் என்ன தெரியுமா? செல்வத்துல நம்முடைய வீட்டுல கஷ்டம் இருக்குதா, ஃபஜ்ரு தொழுதோம்னா அந்த கஷ்டம் போயிடும். நமக்கு ஏதாவது நம்ம வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா ஃபஜ்ரு தொழுகை கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் நிவர்த்தி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அன்னைக்கு அங்க எக்ஸாம் நடக்குதா, அதுல மட்டும் ஃபஜ்ரு தொழுகை என்ன செய்ய மாட்டோம், தவற விட மாட்டோம். அப்படிதானே? எக்ஸாம் டைம்ல அப்படியே காலையில எந்திரிச்சு சுபுகு பயபக்தியோடு அப்படியே என்ன செய்யறது, நிக்கிறது. அது சீசன் வாளிகள், சீசன் தொழுகையாளிகள். அல்லாஹ் அந்த தொழுகையை நம்ம வந்து அல்லாஹ் விருப்பப்படலை. எல்லா நேரத்திலயும் அல்லாஹ் நினைக்கணும், அப்படிதானப்பா? அதனால ஃபஜ்ரும் இஷாவும் யாருக்கு கஷ்டமா இருக்குமா? நயவஞ்சகர்களுக்கு. நயவஞ்சகர்னா புரியுதா? அதாவது வெளிப்படையா பார்க்க நல்ல புள்ள மாதிரி இருப்பான், உள்ள பார்த்தா எல்லா கெட்ட எண்ணங்களும் இருக்கு, தொழுக மாட்டான், ஒண்ணும் செய்ய மாட்டான். ஆனா வெளிப்படையா நான் என்ன செய்யறது, வீட்டுல தொழுகல, ஆனா சொலா பேப்பர்ல வந்து சைன் வாங்கி நான் தொழுகிற மாதிரி என்ன செஞ்சிடுறது, வந்து கொடுத்துடுறது, காட்டிடுறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதெல்லாம் நயவஞ்சகருடைய சில அடையாளங்கள். அல்லாஹ் இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துறோம். இப்ப எதுக்காக இதை சொல்ல வந்தோம் அப்படின்னா, அந்த அரசனை சந்திக்கும் போது 5 வக்து தொழுகையோடு நம்ம சந்திக்க வந்து இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யணும். அந்த அல்லாஹுவே, அந்த ரஹ்மானை சந்திக்கும் பொழுது நல்ல முறையில இந்த குர்ஆனை தர்த்தீபோடு தஜ்வீதோடு இன்ஷா அல்லாஹ் ஓதி, யா அல்லாஹ் நீ கொடுத்த குர்ஆனை நல்ல முறையில நான் ஓதிட்டேன், அல்லாஹ்விடத்துல அந்த நன்மையை கொண்டு போய் சேர்க்கணும். என்னை அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது நிறைய நல்ல அமல்களை கொண்டு நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் சந்திக்கணும். அப்பதான் அல்லாஹ் நம்மளை என்ன செய்வா, விருப்பப்பட்டு ஏத்துக்குருவான். என் அடியான் எனக்காக அமல் செஞ்சானா, எனக்காக நோன்பு வச்சானா, எனக்காக தொழுதானா, சுப்ஹானல்லாஹ், வா அடியானே, உனக்காக தான் நான் சொர்க்கத்தை, பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நான் தயார் செஞ்சு வச்சிருக்கேன். இப்ப எல்லாருக்கும் ஒரே எய்மோடு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். மறுமையில நம்ம எல்லாரும் அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், சந்தித்தே ஆகணும், அவனை பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ். ஒரு காட்சி நான் சொல்றேன், நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, உங்களால் கற்பனை பண்ண முடிஞ்சா பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்களாம். இந்த சொர்க்கத்துல எல்லாமே இருக்கும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா இன்பங்களும் சொர்க்கத்துல இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, மலக்குமார்கள் சொல்லுவாங்க, சொர்க்கவாசிகளே வாங்க, அல்லாஹுவை பாக்குற விருப்பப்படுறவங்க எல்லாருமே என்ன செய்யுங்க, அல்லாஹுவை பார்க்க வாங்கன்னு சொன்னா முந்தி அடிச்சுட்டு யாருக்குதான் விருப்பம் இருக்காது, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல இருந்து ஓடி வருவாங்களாம். வந்த உடனே அது சொர்க்கவாசிகளுக்கும் அல்லாஹுக்கும் இடையில இருக்கக்கூடிய திரை விலகும். அப்பதான் ஃபர்ஸ்டா என்ன செய்யறாங்க, அல்லாஹுவ முழு வடிவத்துல என்ன செய்ய போறோம், அல்லாஹுவ இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். இப்ப பார்க்கும் பொழுது சொர்க்கவாசிகள் இவ்வளவு நாட்களா சொர்க்கத்துல அனுபவிச்சிருக்கக்கூடிய அந்த எல்லா சந்தோஷத்தையும் மறந்து அல்லாஹுவ பாக்குறதுல அப்படியே பிரமிச்சு போயிருப்பாங்களாம். அல்லாஹுவை நான் அப்படி நம்ம எப்படி கற்பனை பண்ணக்கூடாது, அல்லாஹ்வுக்கு வந்து இப்படிதான் கண்ணு இருக்கும், நம்மள மாதிரிதான் உருவம் இருக்கும் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கற்பனை செய்யவே கூடாது. இன்ஷா அல்லாஹ் மறுமையில பார்ப்போம், அந்த நம்பிக்கையோட தான் நம்ம என்ன செய்யணும், இப்ப நம்ம நினைத்து பார்க்கணும். இப்ப பார்த்த உடனே அல்லாஹ் சொல்வானா, சொர்க்கவாசிகளே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? நான் சந்தோஷமா இருக்கோம் யா அல்லாஹ். உங்களுக்கு வேற ஏதாவது தேவை இருக்குதா? என்ன எங்களுக்கு தேவையா அல்லாஹ், எல்லாமே நீ கொடுத்துட்ட, இதோ அந்த இன்பத்தை விட உன்னை பார்க்கக்கூடிய இன்பத்தை எங்களுக்கு நீ கொடுத்துட்ட, அப்படியா? அல்லாஹு தஆலா சொல்வானா, இனிமே உங்க மேல நான் கோபமே படமாட்டேன், சொர்க்கத்துல நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை விட அதிகப்படுத்தி கொண்டேதான் உங்களுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியார்களிடத்துல அல்லாஹ் அவ்வளவு அன்போடு பேசுவானா. சுபஹானல்லாஹ். இப்ப அந்த அடியார்களாக நாம இருக்கணுமா இல்லையா? அப்ப சில அமல்களை செய்யணும், சில அமல்களை தவிர்ந்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அந்த சில அமல்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல என்ன ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, சுவாலிகான நல்லமல் எதுவெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் தேடி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சுவாலிகான நல்லமல்கள்னா புரியுதா? குர்ஆன் ஓதுவது, தொழுகிறது, திக்ரு செய்யறது, இப்படியான நல்ல உபதேசங்களை கேட்கறது, அதன்படி நடக்கிறது, மத்தவங்களுக்கு சொல்றது, நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது, இப்படி பிறர் நலம் நாடுறது, இப்படியெல்லாம் எதெல்லாம் நமக்கு நன்மையா அல்லாஹு தாலா நம்மளுடைய அறிவுல சிந்தனையில போட்டிருக்கானோ அது எல்லாமே செய்ய ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? தீமை அப்படின்னு சொன்னா எதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க? சொல்லுங்க பாக்கலாம். கெட்ட பழக்கம்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க? சொல்லுங்க.
புரியல. கெட்ட வார்த்தை பேசுறது, பேர்ட் வேர்ட்ஸ் பேசுறது, தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்காம அவங்க பேச்சை கேட்காம இருக்கிறது. மாஷா அல்லாஹ். வேற ஸ்கூல் போக சொன்னா போகாம இருக்கிறது, அப்படியாடா? பொய் பேசுறது, ஒருத்தரை பத்தி புறம் பேசுறது. வேற மாஷா அல்லாஹ், அகில் சொல்றான் பாரு. தொழுக சொன்னா தொழாம இருக்கிறது. இதெல்லாம் தீய பண்புகள், தீய நடவடிக்கைகள். ஃபஜ்ர் தொழுக போன்னு சொன்னா அவன் தொழுக போகாம தூங்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் அப்ப உங்களுக்கு என்ன என்ன இதுல இருந்து புரியுது அப்படின்னா, கெட்டது எது நல்லது எதுன்னு உங்களால சிந்திக்க முடியுது இல்ல, அப்படிதானப்பா? அந்த சிந்திக்கிற வயசுல நீங்க வந்துட்டீங்க இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதனால இனிமேல் இன்ஷா அல்லாஹ் நல்ல விஷயங்களை நிறைய எடுத்து செஞ்சாதான் அல்லாஹுவ பார்க்க முடியும். சரி, சில நபர்களை அல்லாஹுவ என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறோமா? அதுல இருந்து நம்ம பாதுகாத்து இருந்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதல் நபர் யாரு? நிறைய பேர் இருக்காங்க குர்ஆன்லயே. அல்லாஹு தஆலா இவர்களை நான் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டேன்னு ஒரு பெரிய பட்டியலையே கொடுத்திருக்கா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சில பேர்களை நம்ம கொடுத்திருக்காங்க. நாம இப்ப இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 நபர்களை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான தவறுகள். அந்த தவறுல இருந்து நம்ம தவறுந்துகிட்டோம் அப்படின்னா அல்லாஹு தஆலாவை முழுமையாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அதுல முதல் நபர் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, நமக்கு எல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம் இது வந்து, பெற்றோர்களை ஒதுக்கி வைப்பவன். அதாவது பெற்றோர்களோட பேச்சை கேட்காம அவர்களை நோவினை செய்பவர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மறுமையில பார்க்கவே மாட்டான். நான் அடிக்கடி நம்ம இந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சஹாபின்னு சொல்ல முடியாது, ரசூல்லாவை காலத்துல வாழ்ந்து ரசூல்லாவை பார்க்காத ஒரு மனிதரை பத்தி நம்ம சொன்னோம். அந்த பேர் ஞாபகம் இருக்கா? சொல்லு. மாஷா அல்லாஹ். என்ன பேரு? உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சுப்ஹானல்லாஹ். அப்ப என்ன இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நல்ல பிள்ளையா நம்ம நடந்து கொண்டு பெற்றோர்களுடைய அன்பையும் துஆவையும் பெற்றோமையானால் அல்லாஹ்வை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். அப்படி யாராவது இன்ஷா அல்லாஹ், நீங்க இப்பெல்லாம் பேச்சை கேட்பீங்க, வளர்ந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ்ல தான் பெற்றோர்களை பாக்குறது ஒரு சவாலா இருக்கும். என்ன எப்படி சைத்தான் நம்மளை ஆக்கிருவான் தெரியுமா? பெற்றோர்களை ஒரு பாரமா நினைக்க வச்சிருவான். என்னடா இது வயசாயிடுச்சு, பேசுனதையே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்கம்மா, ஏன் தான் இப்படி பண்றீங்க, எத்தனை தடவை தான் உங்களுக்கு நான் வந்து தைலம் தேய்ச்சி விட, எவ்வளவுதான் நான் பணிவிடை செய்ய, என்னால முடியலத்தா, என்னால முடியலம்மா, நீங்க எங்கடா தனி கொடுத்தனும் போயிருங்களேன், ஏன் என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க? இது நான் வந்து சும்மா சாதாரண வார்த்தை கிடையாது. இப்ப உள்ள காலத்துல நடக்கக்கூடிய சில குடும்பங்கள்ல சில வீடுகள்ல அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இப்பயும் செஞ்சுட்டு இருக்காங்க. பெற்றோர்களை ரொம்ப பாரமா நினைச்சு அவங்க ஒதுக்கி வைக்கிறது. நம்மளாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அடிக்கடி உங்களுக்கு அடிக்கடி அதைத்தான் நான் சொல்றேன்.
அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமுல் உம்மஹாத். புரியுதுங்களா? ரிலல் ரப்பி வ ரிலல் வாஹிதி, அதாவது ரட்சகனின் பொருத்தம் அல்லாஹுடைய பொருத்தத்தில் இருக்கிறது. சரி, தந்தையின் பொருத்தம் அல்லாஹுடைய பொருத்தத்தில் இருக்கிறது. கரெக்டா? அதே போல தாயின் காலடியில், இது ஒரு மந்திர சொல்லாவே நீங்க எடுத்துக்கிறணும். தாயையும் தந்தையும் பார்க்கும் பொழுது இதுதான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அல்லாஹ் குர்ஆன்ல உங்களுக்கு பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு துவா கற்றுக் கொடுத்திருக்கான். யாருக்கு தெரியும் அந்த துவா? நம்ம அடிக்கடி நம்ம துவா ஓதுவோம் இல்லையா? சுகீரா, மாஷா அல்லாஹ் மூசா, ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சுகீரா. சொல்லுங்க, ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சுகீரா. யா என் இறைவா, என் பெற்றோர்களை என் பெற்றோர்கள் மீது கிருபை செய்வாயாக. எங்களை எப்படி சிறு வயதில் அன்போடு பார்த்து கொண்டார்களோ அதே போன்று அவர்கள் மீது அன்போடும் கருணையோடும் நீ நடந்து கொள்வாயாக. கருணையோடும் நடந்து கொள்வாய். ஆமீன். சரிங்களா? இந்த துவாவை அடிக்கடி பெற்றோர்களுக்கு செய்யணும். சரிங்களா? உயிரோடு இருக்கக்கூடிய ஹயாத்தா இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு செய்யணும். பெரியவங்க அமர்ந்திருக்கீங்க, நிறைய பெற்றோர்கள் வந்து கபர்ல இருப்பாங்க. இறந்த பெற்றோர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். சரிங்களா? அப்ப பெற்றோர்களை ஒதுக்கி வைத்தோமையானால் மறுமையில என்ன செய்ய மாட்டான்? நம்மள அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது ஒரு. ரெண்டாவது மனிதர்கள் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தவறை கண்டிப்பா நம்ம செய்யவே கூடாது. நன்றி மறப்பவன். யாரு? நன்றி மறப்பவன். இதை எப்படி புரிஞ்சுக்கிறலாம்? யாராவது நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, ஏதாவது ஒரு பொருளாதாரத்தை கொண்டோ, ஏதோ உங்க பாஷையில புரியணும்னா ஒரு பேனா கொடுத்து ஹெல்ப் பண்றான், ஒரு நோட் இல்ல, ஏதாவது ஒரு நோட்டை கொடுத்து, ஒரு பேப்பர், இப்படி உங்களுக்குள்ள ஹெல்பிங் நடந்திருக்கும் இல்லையா? அந்த ஹெல்ப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்பயுமே மறக்கவே கூடாது. நன்றி மறக்க, அந்த குறள் தெரியுமா? நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி மறப்பது நன்று. புரியுதுங்களா? அதனால இன்ஷா அல்லாஹ் நன்றி எப்பயுமே மறக்கவே கூடாது. அதுலயும் அல்லாஹ்வுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். மனிதர்களுக்கு நம்ம எப்படி ஒரு சும்மா ஒரு பேனா கொடுத்தாலும் ஜஸாக்கில்லா thank you அப்படின்னு சொல்றோம்ல, அல்லாஹ் எத்தனையோ கொடுத்திருக்கான், அவனுக்கு எத்தனை முறை நம்ம சுக்குர் செஞ்சிருக்கோம்? அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் எத்தனை முறை சொல்லியிருக்கோம்? சாப்பிடுறதுக்கு நடுவுல நம்ம சொல்லணும் தெரியுமா? ரசூல்லா ஒவ்வொரு மீட்டர் தண்ணிக்கும் சொல்லுவாங்களாம், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். தூங்கும் போது யா அல்லாஹ் நீ உணவு கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ், நீ ஆடை கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ், நீ ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ், நீ எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ். இதெல்லாம் ரசூல்லா சொல்லிட்டு தூங்குவாங்களாம். எத்தனை பேர் நம்ம சொல்லியிருக்கோம்?
இப்ப இன்ஷா அல்லாஹ் எப்படி மனிதர்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவிக்கு நம்ம நன்றியோடு இருக்கிறோமோ அதை விட அதிகமா அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும்? நன்றி மறப்பவன் மறுமையில அல்லாஹ் தஆலா அவர்களை என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். இரண்டாவது மனிதர்கள் அல்லாஹ் இதுல இருந்து நம்மளை பாதுகாத்தரணும். மூன்றாவது யாரு அப்படின்னா செய்த உதவியை சொல்லி காட்டுபவன். மனிதர்கிட்ட ரொம்ப இருக்கு கெட்ட பழக்கம் இதுதான். உனக்கு நான் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணேன்ல, கொஞ்சம் கூட நீ எல்லாம் இப்படி செஞ்சிட்டல்ல, உனக்கு நான் அன்னைக்கு காசு கொடுத்தேன்ல, உனக்கு நான் பேனா கொடுத்தேன்ல, இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். நன்றிய இறைவனிடத்துல இருந்தா எதிர்பார்க்கணுமா? அழகா அல்லாஹ் சொல்லுவான். நான் பேப்பர் கொடுத்தேன்ல அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது? செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது. செஞ்சதை சொல்லி காட்டுறது வந்து அது வந்து கெட்ட குணங்கள்ல ஆக ரொம்ப மோசமான குணம். இப்ப எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்றோம்னு நினைச்சுக்கோ, அந்த கிஃப்ட ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா உனக்கு அன்னைக்கு கொடுத்தல குடுக்கல அப்படின்னு வாங்கிட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அசிங்கம் சி என்னன்னா வாந்தி எடுத்தத அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா. அதனால இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும்? செய்ததை யாருக்குமே நம்ம சொல்லி காட்டக்கூடாது. அந்த நன்றியை யார்கிட்ட நம்ம அந்த நற்குலியை யார்கிட்ட எதிர்பார்க்கணும்? இந்த நல்லடியார்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குமா, என்னன்னா இப்போ நம்ம இப்போ உதாரணமா ஒருத்தவங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்றோம்னு நினைச்சுக்கோ. ஹெல்ப் பண்ணும் பொழுது ஜஸாக்கில்லா சொல்லணும்ட்டு நம்ம எதிர்பார்க்க மாட்டாங்களாம். இப்போ ஒரு தொங்கட்ட நம்ம நீ பேனா கொடுக்குறேன்னு நினைச்சுக்கோ, thank you அப்படின்னு சொல்றத கூட நாம என்ன செய்யக்கூடாது? எதிர்பார்க்க கூடாது. அந்த எதிர்பார்ப்பு எங்க இருக்கணும்? யார்கிட்ட எதிர்பார்க்கணும்? அல்லாட்ட. மறைமுகமா நம்ம நினைச்சு இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கணும். ஆக மூன்றாவது மனிதர் யாரு அப்படின்னா செய்த உதவியை சொல்லி காட்டுபவனிடம் மறுமையில் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஓகேவா? இது எத்தனாவது மனிதர்? நான்காவது என்ன அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆக ரொம்ப மோசமான கெட்ட பழக்கம் பெருமை அடிக்கும் ஏழை. அதை எப்படி புரிஞ்சுக்கிறலாம்? அதாவது என்னன்னா, வீட்டுல அந்த அளவுக்கு வசதி இருக்காது. நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, எங்க வீட்டுல பெரிய டிவி இருக்குது, ஆனா எங்க வீட்டுல நான் அவ்வளவு ஸ்கூல்ல வந்து அப்படியே ரொம்ப பிகு பண்ணிக்கிறது. எங்க அத்தா புது பைக் வாங்கியிருக்காங்களே, நாங்க வீட்டுல புது போன் வாங்கியிருக்கோமே, ஆனா ஒண்ணுமே இருக்காது. அதுல என்ன செஞ்சிடுறது? பெருமை அடிக்கக்கூடிய ஏழை. இருக்கிறவன் கூட கஞ்சனா இருப்பான், அதாவது பணக்காரனா இருப்பாங்க. பார்த்தா ஒரு ட்ரெஸ் சென்ஸ் பார்த்தா இது என்ன இப்படி போட்டிருக்காங்க, அது அவங்க நினைக்கிறாங்க சும்மா அப்படியே அதாவது தன்மையா இருக்கிற மாதிரி தற்பெருமை இல்லாம இது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறணும்னா, அல்லாஹ் கொடுக்கிற நியமத்தை ஒரு நடுத்தரமா நம்ம என்ன செய்யணும், வெளிக்காட்டணும் இன்ஷா அல்லாஹ். அதே இது அல்லாஹ் எதுவுமே கொடுக்கலன்னா நாம என்ன செய்யணுமா, அல்லாஹ்விடத்துலதான் முறையிடணும். நாம என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு நாள் உமர் அலி அவர்களுக்கு எதிர்க்க ஒரு சஹாபி வராங்க. உமர் கேட்கிறார், மனிதரை என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏதோ இருக்கே உமர், என்ன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர் தோள் புஜத்தை விழுக்கி கொண்டு, ஏன் இப்படி சொல்றீங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுக்கல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் நீங்க சொல்லி பழகுங்களேன், ஏன் இப்படி அல்லாஹுவை நீங்க குறை சொல்றீங்க? அப்படிதானப்பா, அதானே உண்மை. நமக்கு எதுவும் கொடுக்கலன்னா கொடுக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ். நமக்கு எதுவுமே இல்ல, எங்க வீட்டுல அப்படி அது இல்ல இது இல்ல அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹுவை குறை சொல்றது போல. இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னன்னா, இல்லாமையே இருக்கும், அதை இருக்கிற மாதிரி என்ன செய்யறது, காட்டிக்கிறது, பெருமை அடிக்கிறதுனா அப்படி இருக்கும், நாங்க இப்படி இருக்கோம், எங்க வீட்டுல அது வாங்கியிருக்காங்க, எங்க வீட்டுல இது வாங்கியிருக்காங்க, சொல்லவே கூடாது. பெருமையும் கூடாது, ஏழை அடிக்கும் பெருமை அடிக்கும் ஏழையாகவும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட மனிதர்களை மறுமையில் என்ன செய்ய மாட்டா அல்லாஹ்? பேச. சரி, இது நான்காவது மனிதர். ஐந்தாவது என்ன அப்படின்னா, பொய் சாட்சி சொல்பவர்கள். பொய் சொல்பவர்களும் சரி, பொய் சாட்சி சொல்பவர்களும் சரி, இவங்களே அல்லாஹு தஆலா மறுமையில என்ன செய்ய மாட்டா, பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். பொய்ங்கிறது மனிதனோட ரொம்ப கலந்துருச்சு. அதுலயும் சின்ன வயசுல இருந்து நீங்க பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைச்சுக்கோ, ரொம்ப பெரிய கெட்ட குணம். எதை எடுத்தாலும் பொய் சொல்றதுக்கு தோணும். என்னன்னா, உண்மையை சொல்லி மாட்டிக்கிறத விட, சாரி எப்படி சொல்றதுன்னா, பொய் சொல்லி மாட்டிக்கிறத விட உண்மை சொல்லி தப்பிச்சுக்கிறணும். புரியுதுங்களா? 1000 பொய்யை விட ஒரு உண்மை சிறந்தது. 1000 பொய்யை விட அந்த நேரத்துல ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவ, அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவ. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிக்கிறத விட மறுமையில அல்லாட்ட இருந்து தப்பிக்கணும்ல. நம்ம பேசுறதெல்லாம் யார் பதிவிறக்கம் செய்யறா? யார் பதிவிறக்கம் செய்யறா? மலக்குமார்கள்ப்பா. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளோட ரெண்டு மலக்குமார்கள் இருக்காங்கல்ல, கிராமன் காத்திபேன் இருக்காங்கல்ல, ரகீப் அத்தீத் இருக்காங்கல்ல. நீ பொய் சொன்னா நீ மறைக்கலாம், ஆனா அவங்க என்ன செய்வாங்க, கரெக்டா அழகா எழுதி வச்சிருப்பாங்க. நீ பொய் சொல்லலாம், மறுமையில உனக்கு எதிரா உன்னுடைய உறுப்புகள் சாட்சி சொல்லும்ல. இதெல்லாம் நம்ம கவனிச்சு இன்ஷா அல்லாஹ் நீ என்னதான் தவறு செஞ்சாலும் அந்த நேரத்துல பொய் சொல்லாம நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், உண்மையை சொல்வதற்கு பழகிக்கிறணும். அது மட்டும் இல்லாம இதை நீ இது பண்ணிக்கிறணும். பொய் சாட்சி சொல்வது, உன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணிருப்பான், ஆனா அவனை காப்பாத்தி விடுறேங்கிற பேர்ல நீ என்ன செய்வ, இல்ல இல்ல அப்படிலாம் செய்யல, நான் பார்த்தேன், அவ வந்து அந்த மாதிரி விட்டெல்லாம் அடிக்கல. எக்ஸாம்ல எழுதிட்டு இருப்பீங்க, பக்கத்துல உன் ஃப்ரெண்டு பார்த்து எழுதுவான், அப்படியே சார் வருவாரே, என்னடா பார்த்து எழுதுனியா? இல்ல சார் இல்ல சார் பார்த்தெல்லாம் எழுதல சார். டேய் நீ என்ன இல்ல சார் அவனும் பார்த்து எழுதல சார், நான் காமிக்கவே இல்லை சார். சொல்லுவோமா இல்லையா? நல்லா பாதுகாக்கணும். இப்படி பொய்யும் சொல்லக்கூடாது, பொய்க்கு சாட்சியாவும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்படி இருக்கிறவர்களை மறுமையில என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மை. இன்ஷா அல்லாஹ் இந்த 5 விஷயத்துல இருந்து நீங்க பாதுகாப்பா இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹுவை நம்ம பௌர்ணமி நிலவை போல நம்ம பார்ப்போமா. அதாவது எப்படின்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்ப நம்ம முழு நிலவை நீங்க யாராவது பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? இல்ல இல்ல, இப்ப பாத்திருக்கோமா இல்லையா? பாத்திருக்கீங்கல்ல. பௌர்ணமியை பாத்திருக்கீங்களா இல்லையா? அதை பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு தடை இருக்குதா?
யாராவது மறைக்கிறாங்களா? கை மறைக்கிறாங்க இல்ல, அது எவ்வளவு உயரமா இருக்குது, அழகா அதை பார்த்து ரசிக்கலாம். எவ்வளவு பெருசா அல்லாஹு தஆலா இப்படி அப்படியே பிரகாசமா ஆக்கி கொடுத்திருக்க அந்த படைப்பை சிந்திக்கலாம்ல. அத போல எந்த இடைஞ்சலும் இல்லாம அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த மாதிரியான தவறுகள்ல இருந்து, இந்த மாதிரியான கெட்ட குணங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பா இருந்து நல்ல அமல்கள் செய்து ஐவேளை தொழுது நல்ல பிள்ளைகளாக இந்த உலகத்துல வாழ்ந்தோமேயானால் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நசீபாக்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எதை கேட்டோமோ அதன்படி நடக்க நல்லா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.